Hi viewers, welcome to Abish kitchen. இன்றைக்கி ஹெல்த் டிப்ஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரஞ்சு பழத்துடன் சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகள். ஆரஞ்சு பழத்தில் வந்து நிறைய சத்துக்கள் வந்து இருக்கின்றது. ஒரு உடலுக்குள் சாப்பிட்டு முடித்த உடனேயே நம்மளுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடியது இந்த ஆரஞ்சு பழம். ஆனால் இந்த ஆரஞ்சு பழத்தில் உள்ள அந்த அமிலத்தன்மை அதிகமாக இருப்பதனால சில பொருட்களை வந்து இந்த ஆரஞ்சு பழத்துடன் நம்ம வந்து சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விட்டமின் சி அதிக அளவில் நிறைந்த இந்த ஆரஞ்சு பழங்கள் வந்து நிறைய பேருக்கு ஒரு விருப்பமான பழமாக இருக்கின்றது. ஏன்னா இது வந்து அழகு மற்றும் ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த ஒரு பழமாக எல்லோராலும் பரிந்துரைக்கப்படுகின்றது. அதாவது இப்போ நம்ம உடம்பு சரியில்லாதவர்களை பார்க்க போகிறோம் அப்படின்னா முக்கியமாக அந்த பழங்கள் எந்த பழங்கள் வாங்குவோம் அப்படின்னா அந்த ஆரஞ்சு பழம் தான் முதன்மையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த ஆரஞ்சு பழம் அப்படின்றது ஒரு சில உணவுகளுடன் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது அதில் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத நிபுணர்கள் வந்து சொல்கின்றார்கள். அந்த ஆரஞ்சு பழத்தோடு சில உணவுகளை சேர்த்து சாப்பிடும் பொழுது பல உடல்நல கோளாறுகள் வந்து ஏற்படலாம். அதனால் அந்த உணவுகளை வந்து சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதில் ஒன்றொன்றாக நம்ம வந்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா வாழைப்பழம். இந்த வாழைப்பழத்தோடு ஆரஞ்சுகளை வந்து நம்ம சேர்த்து சாப்பிடும் பொழுது அஜீரணம் மற்றும் செரிமான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். மேலும் வயிறு தொடர்பான பிரச்சனை உள்ள நபர்கள் அந்த மாதிரி வயிற்று பொறுமல், வயிற்று வலி இருக்கும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்கள் வயிற்றில் அசௌகரியம் வந்து அதிகரிக்க தொடங்கும். அதனால் வயிறு உபாதை உள்ளவர்கள் கண்டிப்பாக வாழைப்பழத்துடன் நீங்கள் வந்து ஆரஞ்சு பழத்தை சேர்த்து சாப்பிடக்கூடாது. தனித்தனியாக நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பால். பால்லையும் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றது, ஆரஞ்சு பழத்துலையுமே நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கின்றது. ஆனால் வந்து ஏன் சேர்த்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நெஞ்செரிச்சல் வந்து கண்டிப்பாக ஏற்படும். பாலையும் இந்த ஆரஞ்சு பழத்தையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது நெஞ்செரிச்சல், அஜீரணம் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ஏற்படும். ஏன்னா ஆரஞ்சு பழத்தில் உள்ள அமிலத்தன்மை அந்த பாலில் உள்ள அந்த புரோட்டீன்கள் வந்து இணையும் பொழுது அந்த செரிமான கோளாறுகளுக்கு கண்டிப்பாக வழிவகுக்கும். அதனால் உங்கள் வயிற்றில் செரிமான பிரச்சனைகள் வந்து ஏற்படலாம். அதனால் இந்த ஆரஞ்சு பால் இரண்டையும் சேர்த்து சாப்பிடக்கூடாது. அதே போல்தான் இந்த பால் சம்மந்தப்பட்ட பொருட்கள், காஃபி, டீ அது கூடவும் நம்ம வந்து சேர்த்து நம்ம அந்த ஆரஞ்சு பழத்தை வந்து சாப்பிடக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த காஃபியில் வந்து பார்த்திங்கன்னா காஃபின் அப்படின்ற பொருள் வந்து இருக்கும். அது வந்து இந்த ஆரஞ்சு பழங்களோடு இணைத்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து வயிற்று புண்களை வந்து ஏற்படுத்தும். அந்த அல்சர் போன்ற அந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வந்து வந்துவிடும்.
அதனால் இந்த டீ, காஃபி சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக ஆரஞ்சு பழத்தை சேர்த்து சாப்பிட வேண்டாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகம் உள்ள இந்த ஆரஞ்சு மற்றும் தக்காளியில் வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்கின்றது. அதனால் இந்த இரண்டையும் சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா இரண்டுமே வந்து அமிலத்தன்மை, அந்த அமில ரிஃப்ளெக்ஸ் அப்படின்ற அந்த செரிமான பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும். இரண்டுலேயுமே உள்ள அதிகளவு அந்த அமிலத்தன்மை சேரும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த வயிற்று எரிச்சல், வயிற்று புண், மேலும் தொண்டையில் புண் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இந்த இரண்டையும் சேர்த்து நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால், எந்த விதமான ஆல்கஹாலோடையும் நீங்கள் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. அந்த கார்பனேட்டட் பானத்துகளையுமே நம்ம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா இது இரண்டுமே நீங்கள் சாப்பிடும் பொழுது ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டால் உங்களது வயிற்றின் உட்பகுதி வந்து எரிச்சல் அடைந்து அந்த ஒரு ஒவ்வாமை அந்த மாதிரியான ஒரு எதிரான விளைவுகள் வந்து ஏற்படும். கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த கார்பனேற்றப்பட்ட பானங்களுடன் ஆரஞ்சுகளை சேர்த்து சாப்பிடும் பொழுது அந்த பானங்கள் வந்து உங்கள் உடம்புல ஒரு சின்ன சின்ன அந்த வீக்கங்களை உங்கள் வயிற்றில் வந்து ஏற்படுத்தலாம். அதனால் உங்கள் வயிற்றின் ஆரோக்கியம் வந்து கண்டிப்பாக பாதிப்பிற்கு உள்ளாகும். அதனால் இந்த ஆரோக்கியமற்ற அந்த பானங்களுடன் அந்த கார்பனேட்டட் பானங்கள் மற்றும் அந்த ஆல்கஹால் கூட நீங்கள் வந்து ஆரஞ்சு பழத்தை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதன் விளைவுகள் வந்து கண்டிப்பாக மோசமாக இருக்கும். அதனால் ஆரஞ்சு பழத்தோடு இதையெல்லாம் சேர்த்து சாப்பிடக்கூடாது. இது மாதிரி ஆரோக்கிய குறிப்புகள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.